ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்ய அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஷ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நக குலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூத்னா. பூதம் சரஸ்ய மகதாத்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேனு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்திய பிராகவேதான் அசேஷான் நரவதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமக ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. நீலாத்துங்கஸ்தனகிரிதடி சீப்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரசிப்தமத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் சிருஜினிகலிதம் யாவளாக்கிருத்திய புங்க்தே கோதாதஸ்யே நமயதயதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொலிக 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 போயிற்று வள்ளுயிர் சாபங்கிற மாதிரி இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியையும் மனநிறையையும் தரக்கூடிய ஆண்டாக அமைய வேண்டும். நமது மனதில் உள்ள எல்லா அச்சங்களும் நீங்கி உலகமே சேமமடைய வேண்டும். நல்ல தெய்வ பக்தியும் சாந்தியும் சமாதானமும் நமது மனதிலே என்றென்றும் குடியிருக்க வேண்டும் என எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு, சூடிக் கொடுத்த நாச்சியார் பாடிக் கொடுத்த சர்வ மங்களங்களையும் அருளக்கூடிய மங்கள பிரபந்தமாக விளங்கக்கூடிய திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு 17ஆம் நாள் பாசுரம். பல தனிச்சிறப்புகளை உடைய இந்த பாசுரத்தை புத்தாண்டிலே நாம் சிந்திக்க வேண்டும் என்பது ஆண்டாளினுடைய திருவுள்ளம். தோழிமார்களையெல்லாம் துயிலெழுப்பிக் கொண்டு ஆண்டாள் நந்தகோபரனுடைய திருமாளிகைக்கு சென்று கோயில் காப்பானையும் கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானையும் அழைத்து அனுமதி பெற்று முதல் முதலில் தன்னுடைய புகுந்த வீடாக விளங்கக்கூடிய நந்தகோபனுடைய திருமாளிகைக்குள் நுழைகிறாள். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முதலிலே நந்தகோபர், அதற்கடுத்து யசோதை, அதுக்கடுத்து கிருஷ்ணன், பலராமன், நப்பின்னை என்று ஒவ்வொருவரையும் ஆண்டாள் துயிலெழுப்பக்கூடிய அழகை காட்டுகிறது இந்த பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலாய் எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். முதலிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய மாமனாராய் விளங்கக்கூடிய நந்தகோபரை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் என்று.
நாம் யாருக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியாது, நமது வினைதான் தீர்மானிக்கும். ஆனால் எம்பெருமான் யாரிடத்திலே பிறக்க வேண்டும், எங்கே வளர வேண்டும் என்பதை தீர்மானித்து கொண்டு வருவான். அப்படி நந்தகோபரை அவன் தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக இந்த நந்தகோபன் இருக்க வேண்டும். ராமாவதாரத்திலே பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான யாகங்களை வேள்விகளை செய்தவன் தசரதன், தான தர்மங்களை செய்தவன். ஆனால் இந்த நந்தகோபனோ எம்பெருமானே தனக்கு பிள்ளையாக வந்து கிடைத்த பிறகும் எந்த பிரதிபலனும் கருதாமல் தான தர்மங்களை செய்தவன். தானங்களிலெல்லாம் ரொம்ப உயர்ந்த தானம் மூன்று. அதிலே மானத்தை மறைக்கக்கூடிய ஆடை, தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீர், பசியை போக்கக்கூடிய உணவு. வாழ்வுக்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த மூன்றையும் கருணையோடு வழங்கியவன் இந்த நந்தகோபன். இந்த அம்பரம்னு சொல்லக்கூடிய வஸ்திரத்தை தானமாக கொடுப்பது பெரிய புண்ணியம். ஆனால் கடையில் போய் நாலு வேஷ்டி கொடுங்கன்னு கேட்டால் உங்களுக்கா தானம் கொடுக்குறக்கான்னு கேட்குறாங்க. நாம் கட்டுறதுக்கு நல்லதை எடுப்போம், தானம் கொடுக்கறதுனா இருக்கிறதுலையே தரம் தாழ்ந்ததை எடுப்போம். நவராத்திரி சமயங்களில் இந்த சுமங்கலி பூஜைக்காக வரக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரவிக்கி துணியை ஒருத்தராலையும் தைச்சு போட்டுக்க முடியாது. எந்த பொருளையும் தானம் கொடுப்பதாக இருந்தால் நாம் எப்படி பயன்படுத்துவோமோ அதை விட உயர்ந்த பொருளைத்தான் தானம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அதை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுபோல தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம். ஏதோ தண்ணீர் கொடுக்கறது ரொம்ப சாதாரணமான காரியமாக நினைக்கக்கூடாது. கோடை காலத்திலே குளிர்ந்த நீரை கொடுக்கணும், நல்ல குளிர்காலத்திலே வெந்நீரை கொடுக்கணும். இப்போ யாருக்கும் இந்த தண்ணீர் தானம்ங்கிறது தேவைப்படாது. அப்படியே நம்ம தானம் கொடுத்தாலும் யாரும் அதை வாங்கி குடிக்க தயாராக இல்லை. எல்லாரும் ஒரு வாட்டர் பாட்டிலோட தான் வெளியில போகிறோம். யமுனா நதி பாயக்கூடிய இந்த திருவாய்ப்பாடிக்கு எதற்காக நந்தகோபர் தண்ணீரை தானமாக செய்கிறார்? வளம் குளிக்கக்கூடிய திருவாய்ப்பாடியிலே தண்ணீர் தட்டுப்பாடு உண்டான்னு கேட்டா மிகப்பெரிய பெருவெள்ளமாக வருகிறது யமுனை. ஆனா அதிலே இருந்து ஒரு வாய் தண்ணீரை எடுத்து அருந்த முடியாத நிலையிலே இருந்தார்கள் ஆயர்கள். காரணம், காளிங்கன் விஷத்தை கக்கி இருக்கிறான். குடிக்க முடியாத நிலையிலே யமுனை நதி தீர்த்தமானது இருக்கின்ற காரணத்தினாலே நந்தகோபர் ஆயர்களுக்கெல்லாம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை தானமாக வழங்கி இருக்கிறார். ஆம், அது மனம் மொழி மெய்னு சொல்லக்கூடிய மூன்றாலும் சுத்திகரிக்கப்பட்ட திரிகரண சுத்தியோடு வழங்கப்பட்ட தீர்த்தம். எத்தனையோ தானங்களை செய்தாலும் அன்னதானத்திற்கு அது ஈடாகாது. பசித்த வயிற்றுக்கு பக்குவமாக உணவளிக்கக்கூடிய பெரும் பணியை செய்திருக்கிறார் இந்த நந்தகோபர். இப்படி வஸ்திரங்களையும் தண்ணீரையும் சோற்றையும் தானமாக கொடுத்தவன் தன்னுடைய தகப்பன் என்பதனாலே தான் பின்னாளிலே கண்ணன் தானும் இதுபோல தானங்களை செய்ய வேண்டும் என்றெண்ணி திரௌபதிக்கு வஸ்திர தானத்தை கொடுத்தான். பாண்டவர்கள் வனவாசத்திலே அக்ஷய பாத்திரத்தை கொடுத்து அன்னதானத்தை வழங்கினான். அதுபோல கன்றுகளுக்கெல்லாம் நீர் காட்டி தண்ணீரை தானமாக தந்தான். தான் நந்தகோபனுடைய குமரன் என்பதை உலகறியச் செய்தான். அப்படி அம்பரம், தண்ணீர், சோறு என மூன்றையும் அறத்தோடு வழங்கிய எம்பெருமானே நந்தகோபாலா எழுந்திராய் என அழைக்கிறாள் ஆண்டாள். மாமனாரை போற்றி வழங்கக்கூடிய மருமகள் கிடைத்தால் யாருக்குத்தான் மகிழ்ச்சி இருக்காது. நந்தகோபர் எழுந்து அவர்களையெல்லாம் வாழ்த்தி அதோ கிருஷ்ணன் என்று காட்டினார். அடுத்து தன்னுடைய மாமியான யசோதையை துயிலெழுப்ப வேண்டும். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்கிறாள் ஆண்டாள். அவள் பூங்கொம்பு போன்ற ஆய்க்குல மகளிர்களுக்கெல்லாம் தலைவி. அந்த கோபியர்களினுடைய குலவிளக்காக விளங்கக்கூடிய யசோதாய் அறிவுராய் என்கிறாள் ஆண்டாள். எழுந்திராய் எனச் சொல்லாமல் அறிவுராய் எனச் சொன்னதற்கு காரணம், மாமியாரிடத்திலே எந்த வேலையும் வாங்கக்கூடாது என்று மனதிலே நினைத்திருக்கலாம். இந்த யசோதை தொட்டிலையும் கட்டிலையும் இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கிறாள். எப்படி பிராட்டி நம்மை போன்ற ஜீவான்மாக்களையெல்லாம் பரமான்மாவோடு சேர்ப்பதற்கு பாலமாக கருணை செய்கிறாளோ, அதுபோல இந்த யசோதை கணவனையும் பிள்ளைகளையும் கண்போல காத்து வருபவள். அவளை கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து என்கிறாள் ஆண்டாள். ஒரு மென்மையான கொடிக்கு கொழுந்து எப்படி முக்கியமோ, அது செழிப்பாக இருந்தால் கொடி நன்றாக இருக்கிறது என்று பொருள், அது வாடி இருந்தால் கொடிக்கு ஏதோ துன்பம் என்று பொருள். அதுபோல திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்காவது துன்பம் என்றால் ஓடிச் சென்று கருணையோடு உதவுவள் இந்த யசோதை. பெண்களின் பாடறிந்த இந்த யசோதை பெண் துன்பம் அறியாத இந்த பெருமாளை துயிலெழுப்புவதற்கு உதவ வேண்டும் என்று அழைக்கிறாள் ஆண்டாள். அவளும் அனுமதி தர ஆர்வத்தோடு கண்ணனை துயிலெழுப்புகிறாள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அவதாரங்களிலெல்லாம் ஆண்டாளுக்கு மிக பிடித்த அவதாரம் வாமனமூர்த்தியாக எம்பெருமான் அவதரித்தது. மற்ற அவதாரங்களை காட்டிலும் இந்த வாமன அவதாரத்திற்கு என்ன சிறப்பு, எதனாலே இந்த ஆண்டாளுக்கு இது மிக பிடித்ததுன்னு சொன்னா, இந்த வாமனனாக எம்பெருமான் வந்தபோது அந்த அவதாரத்திலே யார் ஒருவரையும் எம்பெருமான் சம்ஹரிக்கவில்லை. எத்தனை கொடிய பாவியானாலும் அவனை கருணையோடு கடாட்சித்து அருள்பவள் பிராட்டி. அதனாலதான் வைகுந்த ஏகாதசிக்கு முதல் நாள் ஸ்ரீரங்கத்திலே எம்பெருமான் பிராட்டியாக நாச்சியார் கோலத்தோடு எழுந்தருளி வருகிறான். இதை பார்க்கிறார் பராசர பட்டர். ரங்கநாதா, நீ எத்தனைதான் பிராட்டியைப் போல அலங்கரித்துக் கொண்டாலும் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டாலும் அவளுடைய கருணை கொண்ட பார்வை என்பது உனக்கு இல்லை. உன்னுடைய ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். ஆனால் பிராட்டியினுடைய கண்களோ அருளுகக்கூடிய கருணை கண்கள். நீ என் பிராட்டிக்கு ஒருபோதும் ஈடாக முடியாது என்றார் பராசர பட்டர். அதுபோல அந்த பிராட்டியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய ஆண்டாளுக்கு யாரொருவரையும் சம்ஹரிக்காத இந்த வாமனமூர்த்தியாக வந்த எம்பெருமானை மிகவும் பிடித்து போனது. சங்கு சக்கரங்களை கையில் ஏந்தக்கூடிய எம்பெருமான் இந்த மாபலியிடத்திலே கையேந்தி சென்றானே, அவனுடைய கருணைதான் என்னன்னு சொல்லி மூன்றடி கேட்டு ஓங்கி உலகளந்தவனான அந்த திருவிக்கிரமனுக்கு தானும் மூன்றடி தர வேண்டும் என்று சொல்லி திருப்பாவையிலே மூன்று அடிகளை தருகிறாள் ஆண்டாள். அதிலே முதல் 10 பாசுரங்களிலே மூன்றாம் பாசுரத்திலே ஓங்கி உலகளந்த உத்தமன் எனவும், இரண்டாம் 10 பாசுரங்களிலே இன்றைய பாசுரத்திலே அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த எனவும், அதுபோல 24ஆம் பாசுரத்திலே அன்று உலகம் அளந்தாய் அடிபோற்றி எனவும் மூன்று அடிகளை வணங்கினாள் எம்பெருமானுக்கு ஆண்டாள். உறங்கிக் கொண்டிருப்பதோ கிருஷ்ணன். ஆனால் இந்த இடத்திலே ஆண்டாள் உலகளந்த பெருமாளினுடைய வரலாற்றை சொல்லுவதற்கு காரணம், தேவர்களினுடைய குறையை தீர்க்கக்கூடிய உம்பர் கோமானாய் இருக்கக்கூடிய தேவாதி தேவனாய் இருக்கக்கூடியவன் நீ எங்களுடைய குறையை கேட்டருள வேண்டும் என்கிறாள். தேவர்களுக்கு மட்டும்தான் நீ அருள் செய்வாயா, எங்களை போன்ற ஏழைகளுக்கு நீ அருள் செய்ய மாட்டாயா என்பது பொருள். அது மட்டுமல்ல, இந்த தேவர்களினுடைய வறுமையை போக்குவதற்காக நீ ஓங்கி உலகளந்த போது உன்னுடைய திருவடியை தொழுதவர்கள் யாரும் இல்லை. தேவர்களெல்லாம் நாம் இழந்த செல்வங்களையெல்லாம் எம்பெருமான் அளந்து தந்து கொண்டிருக்கிறான் என்று மகிழ்ந்து பார்த்தார்கள். அதுபோல மாபலி உள்ளிட்ட அசுரர்களெல்லாம் நமது செல்வங்களெல்லாம் கரைகிறதே என்று வருத்தத்தோடு பார்த்தார்கள். உலகளந்த உத்தமனை பணிந்து வணங்குவதற்கு அங்கே ஒருவரும் இல்லை. ஆனால் இங்கே திருவாய்ப்பாடியிலேயோ 5 லட்சம் கோபிமார்கள் வந்திருக்கிறோம். உன்னை யாசகமா கேட்கச் சொல்லுகிறோம், கண் விழித்து பார்த்தால் போதும், கருணை செய்தால் போதும் என்றுதானே கேட்கிறோம் என்று சொல்லி துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். ஆனால் கண்ணன் கண் விழித்து பார்க்கவில்லை. கோபக்கார அண்ணனான பலராமனை துயிலெழுப்பாமல் தன்னை எழுப்பினால் எப்படி எழுவான் கண்ணன்? தவறை உணர்ந்த கோபியர்கள் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் என்று பலராமனையும் துயிலெழுப்புகிறார்கள். புத்தாண்டு தினமாகிய இன்று நாம் சிந்திக்கக்கூடிய இந்த பாசுரம் மற்ற பாசுரங்களிலே இருந்து கொஞ்சம் மாறுபட்டது. திருப்பாவையினுடைய அழகே அது ஏலோர் எம்பாவாய் என நிறைவடைவதுதான். ஆனால் இந்த பாசுரம் அப்படி நிறைவடைவதில்லை. ஓர் எம்பாவாய் என்று மட்டுமே நிறைவடையும். மாற்றத்தை தரக்கூடிய இந்த பாசுரம் போல நமது வாழ்விலும் நல்ல மாற்றங்கள் நிகழ வேண்டும் என ஆண்டாளை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.